நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ராகவன் இருக்காங்கல்ல, ராகவன் வந்து வீராவை வந்து நாளையிலேருந்து நீ வந்து வேலைக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்த்துட்டு நம்ம மாறன் வேறு பயங்கரமாக ஷாக்காக இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமோ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து ராமச்சந்திரனுக்கு வந்து கால் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கால் பண்ணோடனே சொல்லுங்கள் சம்மந்தி, என்ன விஷயம் திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும், நேற்று பையன் வந்து போய் வீராவை பார்த்துட்டு வந்திருக்கான் சம்மந்தி, அவனுக்கு வந்து கொஞ்சம் மனசே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து கேட்காங்க, என்ன சம்மந்தி என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை நைட்டு உங்கள் கடையிலே வேலை பார்த்துட்டு வீரா வந்து நைட் லேட்டாக தான் வாரான்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா வந்ததே சரின்ட்டு அவங்க வந்து ஆட்டோ ஓட்ட வேறு நைட் நேரத்தில் போயிடுறா, இதெல்லாம் நல்லா இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் சரியாக வருமா, குடும்பத்துக்கு இதெல்லாம் சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஆனந்தோட அப்பா வந்து சொல்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. ஆமாம் சம்மந்தி, நீங்கள் சொல்கிறது சரிதான், இருந்தாலும் அவள் வந்து கல்யாணம் வரைக்கும் வந்து வேலை பார்க்கட்டும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையா, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அவள் வேலைக்கெல்லாம் ப போக மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சம்மந்தி, இன்னும் கல்யாணத்துக்கு பத்து நாள் தானே இருக்குது, அந்த பத்து நாள் நிப்பாட்டினா என்ன பிரச்சனை, அதனால் வந்து அதை நிப்பாட்டிடுவோம், அதெல்லாம் சரியாக வராது சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி சம்மந்தி, நான் என் பையன்கிட்ட சொல்லி சொல்ல சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து ராகவனை கூப்பிட்டு நடந்து சொல்கிறாங்க, ராகவா கா வீரா வந்து வேலைக்கு வந்திருக்காளா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாப்பா, அவள் டெய்லி வந்துடுவாள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நாளையிலேருந்து வேணால் அவளை வேணால் வர வேண்டாம் சொல்லியிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா திடீர்னு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து கொஞ்சம் சங்கடப்படுறாங்கப்பா, அதெல்லாம் சரியாக வராது, கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து அவங்க மனசு நோகாமல் நடந்துக்கிறணும், இது நம்ம சொல்கிறாங்க, சரி நம்மளும் அதை கேட்டுக்கிறோம்னு எனக்கு தோணுது, நீ சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா நான் வந்து வீரா கிட்டே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் வந்து கடைக்கு வராங்க. கடைக்கு வந்தோடனே வீரா நான் கிட்ட ஒன்று சொல்லுவேன், நீ தப்பாக நினச்சிக்கிறாத என்னைய அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை நீ வந்து நாளையிலேருந்து வந்து அந்த கடைக்கு வேலைக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாமா எதுக்கு என்னை வேலைக்கு வர வேணாம்னு சொல்கிறீங்க, என்ன பிரச்சனை, என் மேலே என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கேட்குறாங்க. உன் மேலே ஒன்றும் தப்பு இல்லை, எதுவும் பிரச்சனையும் இல்லைப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து அதாவது நீ வேலைக்கு வர்றதை வந்து விரும்பலை அவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு அவங்க விரும்பலை, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை நீ வேலை பார்க்குறது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பிடிக்காமல் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நீ நைட் நேரத்தில் ஆட்டோ ஓடுறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாமா இது, நான் தான் அன்றைக்கி வந்து நிச்சயம் பண்ணுறப்பே சொன்னலை, நான் என் இஷ்டப்படி தான் இருப்பேன், நீங்கள் வந்து அதை எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னலை, அன்னைக்கு சரி சரின்னு தலையாடிட்டு இன்றைக்கி வந்துட்டு அவங்க வந்து எனக்கு பிடிக்கலை வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா, இதெல்லாம் சரியாக இல்லை மாமா, அவங்ககிட்ட நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு வீரா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவன் கண்மணி தான் சொன்னான், அதாவது நீ வேலைக்கு போகிறதெல்லாம் சரியில்லை, அதெல்லாம் வேலைக்கெல்லாம் இனிமேல் போக வேண்டாம், வீட்டில் இருக்க சொல்லுங்கன்னு சொன்னான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது மாமா, வேலைக்கு போகிறது என்னோடய பர்சனல் ஒர்க்கு, அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணோட உரிமை அது வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா வீரா, அவங்க தான் பெரிய பணக்காரங்களா, இனிமேல் நீ வேலைக்கு போகணும்னு அவசியம் கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது மாமா, பணத்துக்காக நான் வேலைக்கு வரேன்னு நினைக்கிறீங்களா, நான் என்னோட வந்து தன்மானத்துக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதனால் வந்து நான் அந்த வேலையெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன், நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லிடுங்க, இதெல்லாம் சரியாக வராது, நான்லாம் வேலைக்கு அப்படி தான் வருவேன், அவங்க பேச்செல்லாம் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து கோபத்தில் பேசிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அங்கிட்டு வந்து நம்ம வீ மாறன் வந்து என்ன செய்யறதுனே தெரியாமல் அவங்க வந்து டல்லாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.